ஹாய் டியர்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தி chennai Silksோட ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ அதுல இது எல்லாமே முகூர்த்தத்துக்கு வரக்கூடிய பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தான். சூப்பரான மெஜந்தா பார்டர் வரக்கூடிய எல்லோ கலர் சாரி, அதாவது மஸ்டர்ட் கலர்னு சொல்லலாங்க.
ஸோ பாருங்க.
அந்த அளவுக்கு சூப்பரான காம்பினேஷன்ஸ். இதோட price twelve thousand nine ninety ஃபைவ்ல இருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ஸ்ல பை பண்ணிக்கலாம். ஸோ இதை பாருங்க, வாவ், செம்ம கலருங்க.
ம் சூப்பரா இருக்கும்.
இதெல்லாம் சான்ஸே இல்ல, சூப்பர்பா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ்ல நீங்க வந்து சாரீஸ் இது வரைக்கும் உங்ககிட்ட இல்லைன்னா கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே புக் பண்ணுங்க. ஏன்னா இவ்வளோ செமையான காம்பினேஷன்ஸ் கண்டிப்பா கிடைக்காது.
ப்ளவுஸும் பாருங்க, ஃப்ளோரல்
பாருங்க, சூப்பரான சாரீ, அழகா இருக்குங்க. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வேணும்னா கூட நீங்க லாக் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோ அழகான சாரீ. ஸோ இதோட ப்ரைஸும் நான் காட்டிட்டேன். வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இல்லைங்களா? எப்படி எல்லாமே வேர்ல்டு வைடு கொரியர் பண்ணிடுவீங்களா?
இருக்கு இருக்கு. ஆ பண்ணிடலாம். மினிமம் வந்து ஆனா கொஞ்சம் லாங் வேணா உங்களோட இதை பொறுத்து சஜஷன் பொறுத்து கொடுத்துக்கலாம்.
பொறுத்து பொறுத்து பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்.
கஸ்டமரே ஆனா பை பண்ணிக்கிறாங்க. ஆனா இது பண்ணி
ஓகேங்க, நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு சூப்பரான சாரீ. இது வந்து ஒரு பஞ்சு முட்டா கலர்னு சொல்லலாம், இல்ல வந்து ராணி பிங்க் அந்த மாதிரி சொல்லலாம். நல்லா டார்க் பிங்க் கலரு, அதுக்கு வந்து பர்பிள் கலர்ல காம்பினேட் பண்ணிருக்காங்க. ஸோ ஃபுல்லாவே கோல்டு ஜரிங்க அப்படியே தக தகன்னு மின்னுது பாருங்க.
ப்ளவுஸ் பாருங்க.
ஸோ இதோட பிளவுஸ் பாருங்க, சூப்பர்வா இருக்கு காம்பினேஷன்ஸ். ஓகே, சூப்பரா இருக்குங்க.
ம்
ஸோ இதோட பிரைஸ் நம்ம பாத்திரலாம். இங்க பாருங்க. ஸோ பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, ஐம்பது பர்சன்ட் ஆஃபர் போக ஃபைவ் தௌசண்ட் வரும் இல்லைங்களா?
பர்சன்ட். ஆமாங்க, five thousand five hundred.
okay, So இதுவும் வேணுங்கிறீங்க நீங்க வந்து லாக் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் திரும்ப கிடைக்காது, மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. ஸோ இது எல்லாமே நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல உள்ள chennai Silksல தான் இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் பாருங்க, வாவ், சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ். இந்த கிரீன் வித் ரெட் காம்போ வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப ஹைலைட்டா ரொம்ப ரிச்சா தெரியும்,
ஆமாங்க, கிரீன் வித் ரெட் காம்பினேஷன் வந்து காம்போ சூப்பரா இருக்கும்.
நல்லா ரிச்சா தெரியும். இங்க பாருங்க, சூப்பரான கலெக்ஷன்ஸ்.
அதுலயே டிசைன் பார்டர்லயே உங்களுக்கு டிசைன் வந்துடுது.
ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஆஃபர் போக பதினாறாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபா வருது, ஐம்பது பர்சன்ட்.
ஃபிஃப்டி பர்சன்ட்
இதுல இருந்து பிப்டியா? நெட்ல இருந்து?
பதினெட்டு நெட்ல இருந்து டைரக்டா ஃபிஃப்டி உங்களுக்கு.
ஓ, டைரக்டா இதுல இருந்து அப்ப எயிட் தௌசண்ட் சம்திங் தான் வரும்.
ஆமாங்க,
சூப்பருங்க. சோ அதுக்கு செம்ம ஒர்த்தான சாரி, நல்ல பார்டர் ஃபேன்சியா கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் சேம் கலர்.
பிளவுஸும் உங்களுக்கு ரெட்ல வந்து சூப்பர் ஒர்க் பண்ணும்.
ஓ ஓகேங்க. சோ இதுவும் ஃபேன்சியா வந்து பாத்தீங்கன்னா வந்தது. நீங்க மினிமமான ஒர்க் பண்ணாலே போதும், இந்த சாரி ரொம்ப ரொம்ப ஹைலைட்டா காட்டுங்க.
ஆமாங்க,
ஸோ இது வந்து செம சூப்பர்பான கலர் காம்பினேஷன்ஸ். நெக்ஸ்ட் பாருங்க, இந்த ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. சூப்பரான கலர் காம்பினேஷன், ஆஷ் வித் உங்களுக்கு கிரீன் கலர் காம்போங்க.
ஃபிஃப்டி பர்சன்ட் வருதுங்க நெட் ரேட்ல இருந்து டைரக்ட்
இதுல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போட்டிருக்காங்க. இது
செவன்டீன்ல இருந்து ஃபிஃப்டியே கொடுக்குறோம்.
அப்படிங்களா? ஆனா இது ஃபிஃப்டி தான்.
ஃபிஃப்டி தான்.
சூப்பருங்க. ஸோ இது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் தானாமா. ஸோ நீங்க வேணும்னாலும் இந்த சாரி கூட நீங்க லாக் பண்ணிக்கலாம். வாவ், சூப்பரா இருக்கு. எஸ்பெஷலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்க வாங்கி ஆஃப் சாரி இந்த மாதிரிலாம் வந்து ஸ்டிச் பண்ணணும். உங்க பொண்ணு சீரு எடுக்கிறாங்க.
இப்போ ஆஃப் சாரிக்கு அதிகமாக எடுக்கிறாங்க இந்த மாதிரி ஆஃபர்ஸ் பெனிஃபிட் தான் உங்களுக்கு.
இந்த ஆஃபர் சாரீஸ் வந்து ஆஃப் சாரிக்கு தான் போ. சூப்பரா இருக்கு பாருங்க. ரொம்ப ரிச்சா இருக்கும். இதோட பிளவுஸ் காட்டிருங்க தம்பி.
ஆ ப்ளவுஸ் பாருங்க, பாட்டில் செல்ஃப்ல உங்களுக்கு காப்பர் கலர்
அதே இதுதான், அதே செல்ஃப்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்துருது. ஸோ இதை வந்து நீங்க ஆஃப் சாரிக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணும்போது இதுக்கு ஒரு கிரீன் கலர் தாவணி போட்டீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும்.
இன்னும் கிராண்டாக இருக்கும்.
ஸோ நீங்க வந்து சாரீஸே வந்து ரொம்ப வந்து சாரியாவே வியர் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலுமே நீங்க வியர் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, அதிக
இல்ல ஆஃப் சாரியே உங்க பொண்ணுக்கு யாருக்காவது தைக்கணும் அப்படின்னாலும் தைச்சுக்கலாங்க. இப்ப நிறைய ஃபங்க்ஷனுக்காக நிறைய பேர் ஆஃப் சாரியா கூட உங்களுக்கு ஸ்டிச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக ஒரு ஐடியா தான். இதோட பிரைஸ் என்ன வருதுங்க?
எயிட் த்ரீ நைன் ஃபைவ் டைரெக்டாக ஃபிஃப்டி பர்சன்ட் வரும்.
ஓகே, இது கிடையாது.
ஆ ஃபிஃப்டி பர்சன்ட் டைரெக்டாக.
ஓகே, ஃபிஃப்டி பர்சன்ட் ஓகேங்க. ஸோ இது பாருங்க. ஸோ இதுவும் வாவ் செமையா இருக்கே. ஒவ்வொரு கலர் காம்பினேஷனுமே வெளியில பாக்கிறத விட உள்ள ரொம்ப ஹைலைட்டா தெரியுது இல்லைங்களா?
ஆமாங்க, colour combination floor
சூப்பரா இருக்கு colour combination. So blouse பாருங்க, இதான் ஹைலைட்டுங்க. சூப்பரா இருக்கு. இதுல நீங்க ஒரு ஆஃப் சாரி தைக்கிறீங்க, அந்த கலர்ல வந்து நீங்க வந்து ஏதாவது ஷால் போடுறீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். சூப்பர்பான கலர் காம்பினேஷன். ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க, சூப்பரா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பாருங்களேன், ஒரு பிங்க் வித் வயலட் கலர் காம்பினேஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் ஃபேன்சியான சாரி தான்.
ஃபிஃப்டி பர்சன்ட் வரும்.
இது ஃபிஃப்டி தான். ஸோ இதுல இருந்து five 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 thousand range வருங்க.
ஃபிஃப்டி டென் ஃபைவ் டென் ஃபைவ்லேருந்து fifty five
அழகான சாரி. ஸோ இதுவும் பாருங்களேன், சூப்பர்வான கலெக்ஷன்ஸ். வாவ், செமையா இருக்கே பாருங்க, எவ்வளவு அழகான சாரி. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க ஒரு ஆஃப் சாரி தைக்கிறப்ப ரொம்ப கியூட்டா இருக்கும், கிராண்ட் லுக்ல இருக்கும்.
கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த டிஷ் பாருங்க, ப்ளவுஸ் டிசைன் ஃபுல் ஃப்ராக் கவுன்.
இங்க பாருங்க. இல்ல கவுன் மாதிரி கூட, ஃபுல் கவுன் மாதிரி கூட தைச்சுக்கலாம். ஃபுல் ஃப்ராக்கும் தைக்கிறதுக்கு எடுக்கிறாங்க நிறைய பேரு.
ஆமாங்க,
சூப்பரா இருக்கு. ஏன்னா இந்த சாரியே வந்து ஒரு சாஃப்ட்டுங்க. நீங்க ஃபிளீட்ஸ் ஃபிளீட்ஸா எடுக்கிறப்ப நல்லா நீட்டா நிக்கும். ஸோ ஆஃப் சாரிக்கு உங்களுக்கு வந்து ஃபுல் ஃப்ராக்குக்கெல்லாம் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க வந்து வாங்கிக்கலாம். அவ்வளோ அழகான சாரி, மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தி chennai Silks visit பண்ணுங்க. ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. இது மட்டும் தானே இன்னும் நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்களா?
ஆ இருக்குங்க,
இன்னும் நிறைய இருக்கு இல்லைங்களா?
இருக்கு இருக்கு.
ஸோ இது எல்லாமே அதோட கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இது எல்லாமே வெட்டிங் கலெக்ஷன்ஸ் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, வாவ், ட்ரெடிஷ்னல் டெம்பிள் டிசைன்ஸ் வந்தது.
இது பாருங்க,
சூப்பரா இருக்கே. இதுவும் ஆஃபருங்களா?
இதுவும் fifty off.
Fifty percent offer. Wow, இது வந்து பதினாலாயிரத்துல இருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்.
ஆமாங்க,
சூப்பரா இருக்குங்க. இந்த டிசைன்ஸ்ல சான்ஸே இல்ல. கட்னிங்னா அவ்வளோ ட்ரெடிஷ்னலா இருக்கும். இதோட பிளவுஸ் பாருங்க. ஓ, இதுவும் அதே இதுதான், பிளைன்ல வந்துருது.
ப்ளவுஸ் கட்டப்பட்ட
சூப்பரா இருக்கு பாருங்க. கட்டப்பட்டா சாரிங்களா?
பார்டர்.
ஓ, பார்டர் சூப்பரா இருக்கு. இருங்க ஒரு போட்டோஸ்.
ஸோ இந்த சாரீலாம் வேணும்னா நீங்க வந்து ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான சாரீ. இன்னும் நிறைய சாஃப்ட் சில்க்ல இருக்கு. அதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Thank you bro, thank you.